முதல்ல திரு Nandhakumar தொடங்குறேன். இந்த லாக்அப் மரணங்கள் தொடர்வதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சம்பவத்தில் என்ன நடந்தது, என்ன பின்னணி?
இது ஒரு குற்றம் சம்பந்தப்பட்ட பின்னணி தான். அவங்க காரை பார்க் பண்ணுறதுக்கு அவரை கேட்குறாங்க, அஜித்குமாரை. அவருக்கு டிரைவிங் தெரியாதுன்னு சொல்லி இப்போ பக்கத்தில் இருந்த ஹெல்ப் பண்ணி அதை வந்து வண்டியை பார்க் பண்ணிட்டு வராங்க. சாவியை கொண்டு போய் அவர் தான் கொடுக்குறாரு அவங்கக்கிட்ட. அவங்க கோயிலுக்கு போயிட்டு வந்து பார்க்கும்போது அந்த அவங்க வச்சுருந்தா சொல்லப்படுற அந்த நகை மிஸ்ஸிங்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு ஒரு சுலபமாக கண்டுபிடிக்கக்கூடிய வழக்கு இது என்னை பொறுத்த வரைக்கும். இதுக்கு வந்து ரொம்பவும் டீப் இன்வெஸ்டிகேஷனோ இல்லை ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜியோ தேவையில்லைன்னு நினைக்கிறேன் நான். Because இது வந்து குறிப்பிட்ட நபர்கள் தான் இதில் ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. அது வைக்கப்பட்ட பொருள் வந்து அது வைக்கப்பட்டதுன்னு உண்மையாக இருந்தால் அதை ஹேண்டில் பண்ணது பார்த்திங்கன்னா காரை ரொம்ப குறிப்பிட்ட சில பேர் தான். அதை வந்து ரொம்ப டேக்ட்ஃபுல்லாக அவங்கள வந்து இன்ட்ராகேட் பண்ணியிருந்தாலே இந்த வழக்கை அவங்க கண்டிப்பாக வந்து கெட் த்ரூ பண்ணியிருக்க முடியும் என்னை பொறுத்த வரைக்கும். இது ரொம்பவும் ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப இது வந்து ரொம்ப வந்து தப்பான விஷயம் இப்போ நடந்திருக்கிறது. இது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி சுப்ரீம் கோர்ட்டில் வந்து பல டைரக்ஷன்ஸு பல வழிகாட்டுகள் சொல்லியிருந்தாலும், ஹைகோர்ட்ஸு வழிகாட்டுதல்கள் காட்டியிருந்தாலும், அதிகாரிகளும் வழிகாட்டுகள் அடிக்கடி சர்க்குலர்ஸ் போட்டுட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் இன்ஸ்பைட் ஆஃப் it இந்த மாதிரி ஒரு டெத் இன் கஸ்டடி இன்னும் வருதுன்னு சொன்னால் ரொம்ப துரதிருஷ்டகரமானது தான். ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கு சர்வீஸில் என்ன பனிஷ்மெண்ட் வந்தாலும் வந்து அவங்க அதில் மீண்டு வந்துடலாம். ஆனால் இது வந்து டெத் இன் கஸ்டடின்னு சொல்லி ஒருத்தருக்கு வருதுன்னு சொல்லி சொன்னால் இது மாதிரி ஒரு துரதிருஷ்டம் அவங்களுக்கு வேறு, அவங்க சர்வீஸில் வேறு எதுவுமே இருக்க முடியாது. இது அவங்களுக்கு ரிட்டையர் ஆகிற பிறகு கூட இது வந்து அவங்களுடைய வாழ்க்கையை பாதிக்கும். இது வந்து போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி இப்போ சீனியர் ஆஃபீஸர்ஸ் வந்து அவங்க சர்க்குலர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா பீரியாடிக்கலாக சர்க்குலர்ஸ் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஹேண்டில் பண்ணுறது எப்படி பண்ணணும், இந்த மாதிரி டெத் இன் கஸ்டடிலாம் வரக்கூடாது.
சரி, நீங்கள் ஒரு போலீஸ் பெர்ஸ்பெக்டிவ்ல சொல்கிறீங்க.
போலீஸ்
ஆனால் ஒரு குடும்பத்துடைய பார்வையில் எந்த விதமான குற்றமும் நிரூபிக்கப்படாத நிலையில் அவரை ஸ்டேஷனுக்கே கொண்டு போகாமல் வேற ஒரு தனிப்பட்ட இடத்துல வச்சு அவரை தேர்ட் டிகிரி ட்ரீட்மெண்ட்குள்ளே உள்ளாக்குறது அப்படின்றது எந்த மாதிரியான விசாரணை யுக்தி, அதற்கு எப்படி அந்த துணிச்சல் வருது?
இல்லை, அது துணிச்சல்னு சொல்கிறத விட ஒரு அசட்டு தைரியம் தான். கண்டுபிடிச்சிடலாம், இவன் தான் எடுத்திருப்பான்னு ஒரு அவங்க ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. வந்த பிறகு எப்படியாவது உண்மையை வாங்கிடணும் அவங்ககிட்ட அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. இது வந்து ரொம்பவும் துரதிருஷ்டமான விஷயந்தான். அந்த குடும்பம் ரொம்பவும் கஷ்டப்படுறதா எனக்கு நல்லா உணர முடியுது.
இது வந்து பண்ணால் அவங்க வந்து தப்பிச்சிடலான்னு நினைக்க முடியாது. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஜுடிஷியரியே இன்வால்வ் ஆகிட்டாங்க. நார்மலாக எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் வந்து ஆர்டிஓ வந்து என்கொயரி பண்ணுவார், அதுதான் ப்ரொசீஜர். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஜுடிஷியரியை வந்து டைரெக்டாக வந்துடுறாங்க, என்கொயரி பண்ணிடுறாங்க, டைரக்ஷன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆன் இயர்ஸே இப்போ பேப்பரில் வர நியூஸை வச்சு கொடுத்துட்றாங்க. இப்படி இருக்கிற காலகட்டத்தில் இவங்க எப்படி அந்த மாதிரி ஒரு அசட்டு தைரியத்தில் அந்த மாதிரி ஒருத்தர் அடித்து 10-15க்கு மேலே காயம் உடம்புல அவருக்கு இருக்குன்னு சொல்லி டாக்டர்ஸ்.
இல்லை, கடந்த கால சம்பவத்தில் எதுவும் பாடம் கற்றுக்கொள்ளவில்லையா? இல்லை போலீஸில் ஏற்கனவே இதே மாதிரி கஸ்டடியல் டெத் சம்பந்தமாக டிஜிபி சைலேந்திர பாபு இருக்கும்போது நிறைய சர்க்குலர்ஸ் பாஸ் பண்ணப்பட்டது. மென்டல் ட்ரீட்மெண்ட், ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் பண்ணுறதுக்கான யுக்தி எல்லாமே ஃபாலோ பண்ணாங்க. சிசிடிவி வைக்கணும்னு சொன்னாங்க, ஃப்ரண்ட் டெஸ்க் வைக்கணும்னு சொன்னாங்க, we are friendly police அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இது எதுவுமே பலன் தரலையா அப்படின்ற ஒரு கேள்வி எழுதலை.
இது வந்து இது அந்த காலத்துலேருந்தே இருக்குங்க. மிஸ்டர் பரமகுரு கமிஷனராக ஐஜியாக இருக்கும்போது உங்கள் நண்பன் சொல்லி அவர் வந்து ஒரு படமே எடுத்து போட்டார் அந்த காலத்தில். நான் சொல்கிறது வந்து மேபி ஏர்லி 70s பண்ணார். அப்புறம் அப்படியே வர அது ஒரு ஒரு அதிகாரிகளும் இதில் வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. உண்டான டைரக்ஷன்ஸு சர்க்குலர் மூலமாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு சில பேர் இப்படி வந்து ஒரு அசட்டுத்தனமான ஒரு விஷயத்தை பண்ணிவிட்டு இப்போ இருக்கிற டெக்னாலஜிக்கு ரொம்ப ஈஸியாக ஒரு க்ரைமை கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு வேண்டி இதை அடித்து அவங்கக்கிட்ட உண்மையை வாங்கணுங்கிறதெல்லாம் அந்த காலம்லாம் மலையேறி போச்சு. அதெல்லாம் வந்து அந்த காலத்தில் இருந்தது. ஆனால் அதுக்கு பிறகு இப்போ வந்திருக்க டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தேவையே இல்லை.
சார், முதல் சுற்று கருத்தாத்துறேன். திரு இந்திரகுமார், கடந்த காலங்களில் கடந்த கால சம்பவத்திலேருந்து எந்த பாடமும் காவல்துறை கற்றுக்கொள்ளவில்லையா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. எதிர்க்கட்சிகள் விமர்சனமும் அதை நோக்கி தான் இருக்கு. என்ன பதில் இருக்கு?
ரெண்டு ஆங்கிள் இருக்குது. ஒன்று, பொலிட்டிக்கலாக இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, அதாவது கவர்மெண்ட் இதை எப்படி ஹேண்டில் பண்ணுது. ரெண்டாவது, போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்ற ரெண்டு ஆங்கிள் இதில் இருக்குது. ஒன்று, கவர்மெண்ட் இதில் ஹேண்டில் பண்ணுற விதம் அப்படின்னு பார்க்கும்போது அதுவும் போலீஸ் ஸ்டேஷனோட சம்மந்தப்பட்டது தான். அதை தாண்டி இப்போ ஒரு 6 பேர் இந்த சம்பவத்தில் வந்து குற்றம் சாட்டப்பட்ட அதிகாரிகளாக கண்டறியப்பட்டு அவங்க சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது முதல் நிலையில் வரவேற்கத்தக்கது. இது நடக்காமல் தடுத்திருக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கோரிக்கையும். ஆனால் நடந்துவிட்டது என்றால் அதற்கு பொறுப்பேற்றுக்கொண்டு அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான். இப்போ முதல் கட்டமாக அவர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள், அடுத்து கைது செய்யப்படுகிறார்கள், அடுத்து வந்து அவங்கள டிபார்ட்மெண்டல் என்கொயரிக்கு ஆட்படுத்துகிறாங்க. அப்படின்னா அவங்க மேலே அடுத்து என்ன நடவடிக்கை எடுக்கப்படுது அப்படின்றது வந்து தெரியாததாகவும் அல்லது வந்து மறைக்கப்பட்டதாகவோ அது மாறிவிடுகிறது. அவங்க மேலே என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டதுன்றதை வெளியே வரும் பொழுது தான் அவங்க மேலே இந்த ஆக்ஷன் இருக்குது, நம்ம இப்படி பண்ணிடக்கூடாது அப்படின்ற ஒரு சின்ன ஒரு பதற்றமாவது காவல்துறை அதிகாரிகளுக்கு வரும். அப்போ அதை அரசாங்கம் வந்து இந்த முயற்சியினுடைய தொடர்ச்சியாக அதை நிச்சயமாக செய்யணும்.
இல்லை, தொடர்ச்சியாக செய்யணுன்றது ஒன்று இருக்குது.
ரெண்டாவது,
எதிர்க்கட்சி தரப்பு வந்து ஒரு முக்கியமான டேட்டாஸோட ஒரு தகவல், 25வது மரணம் இது அப்படின்றாங்க.
NHRC உடைய டேட்டா பிரகாரம் ரெண்டு விஷயம் கொடுக்குறாங்க. 2021லேருந்து தமிழ்நாட்டில் 4 லாக் ஆஃப் டெத், 2022-23லேருந்து 7 லாக் ஆஃப் டெத்.
ம்
அதற்கு பிறகும் கிட்டத்தட்ட 12 சம்பவங்கள் நடைபெற்றிருக்குதா எதிர்க்கட்சிகளுடைய கணக்கோட ஒப்பிட்டு பார்க்கும்போது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது.
ம்
கடந்த காலங்கள்லையும் அதிமுக ஆட்சியில் உங்களுடைய பொலிட்டிக்கல் பெர்ஸ்பெக்டிவ் எடுத்தோம் அப்படின்னா 11, 12, 18, 19 11, 19, 20 12.
ம் ம் 12. அடுத்து 20 21 2.
சரி, இந்த டேட்டா இருக்கு. ஆமாம், இப்படி இருக்கும்போது படிப்பினை எதுவும் கற்றுக்கொள்ளவில்லை, காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரசும் அப்படியே கடந்து போதா?
கடந்த அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது அந்த காவல்துறை அதிகாரி மேலே? இப்போ ஜெயராஜ் பென்னிக்ஸ் வந்து அது வந்து ரொம்ப ஒரு மோசமான எக்ஸாம்பிள் செட் பண்ணது அந்த வழக்கு. அந்த வழக்கில் முதலமைச்சராக இருந்த அன்றைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உண்மையில் என்ன நடந்தது அப்படின்றத அறிந்ததற்கு பிறகு ஒரு அறிக்கை கொடுத்துருக்கணும். ஆனால் அவர் 2020 வந்து அவர் கொடுத்த அந்த ப்ரெஸ் ரிலீஸை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு உடல்நிலை சரி, இது வந்து போலீஸ் ஸ்டோரி, நம்ம எல்லாருக்குமே நன்றாக தெரியும். ஒன்று நடந்துருச்சு அப்படின்னா, இப்போ சாருமே கூட அதை ஒத்துக்குவாருன்னு தான் நினைக்கிறேன். ஒன்று நடந்துருச்சு அப்படின்னா அதுலேருந்து தப்பிப்பதற்கு, ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கை மொத்தமாக க்ளோஸ்ட், அவங்க அதுக்கப்புறம் எந்த சர்வீஸுக்கும் போக முடியாது, அந்த சர்வீஸினுடைய பலன்கள் எதையும் அனுப்ப முடியாமல், ரைட் சார், எந்த விதமான சர்வீஸ் பெனிஃபிட்ஸும் அவங்களுக்கு கிடைக்க போகிறதில்ல. அப்போ எப்படியாவது அதுலேருந்து எஸ்கேப் ஆகணும். ஒரு வேளை தவறுதலாக கூட நடந்திருக்கலாம், அல்லது வந்து இன்டென்ஷனலாக பண்ணியிருக்கலாம், மோட்டிவ்ஸ் இருக்கலாம், என்னன்னாலும் அதெல்லாம் என்கொயரியில் தெரிய வரட்டும். முதல்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்ற அந்த ரிப்போர்ட் ரெடி பண்ணுறது, அல்லது அதை வந்து தலைமைக்கு பாஸ் பண்ணுறது, அதுதான் முதல்ல நடக்கும். இப்போ அப்படி நடக்குது அப்படின்னா அவர் வந்து ஒரு ஆளுங்கட்சி தலைவராக அவருக்கு இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி என்ன நடந்ததுன்ற தெரிந்ததற்கு பிறகு அவர் அறிக்கை கொடுத்துருக்கணும். என்ன செய்தார் அப்படின்னா, 2 பேரும் மூச்சு திணறல் காரணமாக உயிரிழந்தார்கள் அப்படின்ற ஒரு அறிக்கையை வந்து அவசர கதியில் கொடுத்தார். அதற்கு பிறகு அதை ரெக்ரெட் பண்ணியிருப்பார், அதுக்கு பிறகு சிபிஐக்கு மாற்றப்படுகிறதுன்னு வைங்க. ஆனால் இந்த அவசரமாக கொடுத்த அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ஒரு பேடான எக்ஸாம்பிளை செட் பண்ணுது. அப்போ வந்து இந்த ஸ்டேட் நம்மளை பாதுகாக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து அந்த தவறு செய்த அதிகாரிக்கு எங்கேருந்து வருது அப்படின்னா, நம்ம சொல்கிறத கவர்மெண்ட் நம்புது, நம்ம சொல்கிறபடியே அறிக்கை வருது, அப்போ we are safe அப்படின்ற ஒரு நம்பிக்கை அதில் விதைக்கப்படுது. அது ரொம்ப பேடான எக்ஸாம்பிள். அது இந்த தடவை செட் ஆகலை அப்படின்றது இதில் ஒரு பாசிட்டிவான ஆஸ்பெக்ட். ரெண்டாவது, காவல்துறைக்கு இது என்ன நடக்கிறது உள்ள அப்படின்னா, நம்பர் 1,
இல்லை, செட் ஆகலைன்னு எப்படி சொல்ல முடியும்? கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் நீங்கள் சொன்ன அதே சாத்தான்குளம் கஸ்டோடியல் டெத்தில் ஒரு பேட்டர்ன் ஃபாலோ பண்ணுறாங்க. சம்பந்தப்பட்டவங்களை உடனடியாக சஸ்பெண்ட் பண்ணுறாங்க,
உடனடியாக இல்லை,
அடுத்தடுத்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க, அது எந்த விதமான போஸ்டிங் கொடுக்காம வெயிட்டிங் லிஸ்ட்டில் வைக்கிறாங்க, அது பண்ணி இப்போ சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. பட் நீங்கள் அந்த ரெண்டையும் தவிர்த்து விட்டு நேரடியாக சஸ்பெண்ட் அப்படின்றது. பட் குற்றவியல் நடவடிக்கை அப்படின்றது தானே எதிர்க்கட்சிகளுடைய கோரிக்கையாக இருக்குது.
இந்தியாவில் எந்த மாநிலத்திலையுமே இது எல்லா மாநிலங்கள்லையுமே இது வந்து ஒரு காமனான ஒரு ப்ரொசீஜராக இருக்குது.
அதே தானே திமுக ஆட்சி காலத்தில் நீங்கள் கேட்டீங்க.
டிபார்ட்மெண்ட் என்கொயரி நடத்துகிறாங்க, டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அதை தாண்டி அவங்கள கன்விக்ட் பண்ணி அதுக்கான ஒரு குற்றவியல் வழக்காக அது மாறுகிறதா அப்படின்னா, அது பெரும்பாலான நேரங்களில் அல்லது 98% நேரங்களில் அப்படி நடக்கிறது இல்லை அப்படின்றத பார்க்குறோம். இதில் காவல்துறை அல்லது காவல் நிலையத்துக்கு உள்ளே என்ன நடக்குது? ஒரு உதாரணத்திற்கு இப்போ நைட்டு வந்து
இல்லை, இன்னொரு டேட்டா இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 2 தசாப்தத்தில் 2001லேருந்து 2018 வரைக்கும் ஒரு சென்சஸ் ஒரு டேட்டா எடுத்திருக்காங்க. இதுவும் சென்ட்ரல் கவர்மெண்டோட அஃபிஷியல் டேட்டா தான். 1700 கஸ்டோடியல் டெத்து, அதில் 26 போலீஸ் மட்டும் தான் கன்விக்ட் ஆயிருக்காங்க. மீதி பெரும்பாலும் யாரும் கன்விக்ட் ஆகல. தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் கூட கன்விக்ட் ஆகல. அந்த 4 வருஷத்துல நடந்த 24 கேஸ்க்கும் பொருந்தும்.
ஆமாம், அது நிச்சயமாக அதில் நடவடிக்கை எடுக்கணுன்றதானே நான் முதல்ல கருத்து சொல்லும்போதே அதானே சொன்னேன். நிச்சயமாக அவங்கள கன்விக்ட் பண்ணணும், குற்றம் அவர்கள் தான் செய்திருக்கிறார்கள் அப்படின்ற வெளிப்படையாக தெரியும் பட்சத்தில் கன்விக்ட் பண்ணணும். இதை ஒரு மனித உரிமை வழக்காகத்தான் நடத்தணும் அப்படின்றதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதில் காவல்துறையினருக்கு அல்லது இந்த தவறுகளை செய்பவர்களுக்கு இந்த நம்பிக்கை எங்கிருந்து வருது அப்படின்றத முதல்ல பார்க்கணும். ஒரு நள்ளிரவில் அல்லது ஒரு 12 மணிக்கு, ஒரு 11 மணிக்கே வச்சுப்போமே, இல்லை அது பகல்லே கூட இருக்கட்டுமே, போகிறோம் அல்லது காக்கி ட்ரெஸ்ஸோட ஒருத்தரை பார்க்குறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து பாதுகாப்பாக உணரணுமா அல்லது பயப்படணுமா? பாதுகாப்பாக தானே உணரணும்.
சார்
ஆனால் காவல்துறை அதிகாரிகளை பார்த்த உடனே இல்லை அவசரமாக முடிக்கணுமா இல்லை நான் சொல்லலாம்,
இல்லை இன்னும் அவருக்கு ஒரு முதல் சுற்று போகல நான்.
எனக்கு ஒரு 2 நிமிஷம் கொடுங்க. அப்போ அவரை பார்க்கும் பொழுது ஒரு பதற்றம் வருது, ஒரு பயம் வருது.
இல்லை
எந்த குற்றமும் செய்யாத ஒருத்தருக்கு பயம் வருது. ஏன் அப்படின்னா எந்த விதமான நடவடிக்கையும் காவல்துறை எடுக்கலாம், அவங்கள வந்து தூக்கிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு அசிங்கமாக பேசலாம், என்னன்னாலும் செய்யலான்ற ஒரு நம்பிக்கை வருது. இன்னைக்கு தொழில்நுட்ப வளர்ச்சியில் இன்னைக்கு பல்வேறு சர்வதேச நாடுகளில் காவல்துறையினர் பேட்ஜ் மாட்டியிருக்கிறாங்க. அந்த பேட்ஜில் வந்து கேமரா பொருத்தப்பட்டிருக்கிறது. அவங்க வந்து ஒருத்தரை டிடைன் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த டிடைன் பண்ணுற ஃபுட்டேஜையும் அந்த காவல் நிலையத்தில் அவர் நடத்தப்படுற விதத்தையும் கோர்ட்டில் சப்மிட் பண்ணுறாங்க. அந்த மாதிரியான ஒரு டெக்னிக்கல் ப்ரொசீஜர்ஸை வந்து தமிழ்நாட்டில் ஃபாலோ பண்ணணும், அல்லது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா காவல் நிலையம் இங்கே ஃபாலோ பண்ணணும்.
இல்லை.